Hello friends, welcome back to my channel. நாம் இந்த வீடியோவில் ஒரு பஜ்ஜி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நார்மலாக நம்ம பஜ்ஜி பார்த்திங்கன்னா கடலை மாவில் தான் பண்ணுவோம். பட் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக துவரம்பருப்பு வச்சு பண்ணுறோம். நான் இந்த சின்ன பவுலுக்கு அரை பவுல் துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை இப்போ ஒரு பெரிய பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் போல் பச்சரிசியும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி நம்ம ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் ஊற வைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடலை மாவில் செய்யக்கூடிய பஜ்ஜி பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பட் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக நம்ம சாப்பிட்டுட்டோம்னா வயிற்றுக்கு ஒத்துக்காது, டைஜஷன் ப்ராப்ளம் உண்டாகும். ஆனால் இந்த துவரம் பருப்பில் பண்ணக்கூடிய பஜ்ஜி பார்த்திங்கன்னா வயிற்றுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ தைரியமாக நம்ம சாப்பிட்லாம். இப்போ பருப்பை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், த்ரீ ஹவர்ஸ்லேயே பருப்பு நல்லா ஊறிட்டு இதை கூட ஒருக்க வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த துவரம் பருப்புக்கு பதிலாக மசூர் தால்னு சொல்லக்கூடிய மைசூர் பருப்புலேயும் நம்ம ட்ரை பண்ணலாம். அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஊறின பருப்பு அவ்வளோத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இது கூடவே ஒரு கால் கப்புக்கும் குறைவாட்டு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அரைக்கிறதுக்கு தண்ணி நிறைய சேர்த்துடக்கூடாது. அப்படி எக்ஸ்ட்ராவாக தேவைப்பட்டால் நம்ம லாஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா துவரம் பருப்பு வச்சு பண்ணக்கூடிய இந்த பஜ்ஜிக்கு நம்ம பேட்டர் கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் பஜ்ஜி சூப்பராக வரும். இப்போ கொஞ்சமாக இது கூடவே மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சம் தேவையான உப்பு, கடைசியாக கொஞ்சமாக காயப்பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பஜ்ஜிக்கு கடலை மாவுக்கு பதிலாக நம்ம துவரம் பருப்பும் அரிசியும் ஊற வச்சு எடுத்து அரைச்சி வச்சுருக்கிறோம். மற்ற பொருட்கள்லாம் நம்ம நார்மலாக பஜ்ஜிக்கு யூஸ் பண்ணுற மாதிரி மஞ்சள் தூள், மிளகாத்தூள், காயப்பொடி, அப்புறமா உப்பு மட்டும் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் ஒரு பிஞ்சு போல் பெப்பர் பொடியும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் போல் ஓமம் எடுத்து அதையும் நல்லா கசக்கி சேர்த்துக்கலாம். எப்போனாலுமே நம்ம பஜ்ஜிக்கு ஓமம் சேர்த்து செஞ்சுக்கிட்டால் டைஜஷனுக்கு ரொம்பவே நல்லது. நான் இன்றைக்கி கத்திரிக்காய் போட்டு தான் பஜ்ஜி பண்ண போகிறேன். ஸோ பெரிய சைஸ் இந்த கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவில் ஸ்லைஸ் போட்டு எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் ஸ்லைசஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவும் தின்னா இல்லாமல் ரொம்பவும் திக்காக இல்லாமல் இந்த மாதிரி மீடியம் சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடையில் கொஞ்சமாக எண்ணெய் சூடாக்க வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை ஒன்று ஒன்றா எடுத்து இந்த பேட்டரில் டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பஜ்ஜி சுடும்போது ஒரு டிப்ஸ் என்ன, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், தெரியாதவங்களுக்கு மட்டும் சொல்கிறேன். ஒரு பஜ்ஜியை போட்டதுமே அடுத்த பஜ்ஜியை உடனே போடாமல் மொதல் போட்ட பஜ்ஜி மேலே எழும்பி வந்ததும் நம்ம அடுத்த பஜ்ஜியை போட்டோன்னா ஒன்று ஒன்று ஒட்டாமல் பிஞ்சு போகாமல் அழகாக வரும். இதே மாதிரி.
ஸோ பஜ்ஜி சுடும்போது மட்டும் இந்த சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ அழகாக பொங்கி வருதுன்னு. நம்ம கடலை மாவில் சுட்ட பஜ்ஜி கூட இந்த அளவுக்கு வராது, அதை விட அழகாக வந்திருக்குது. டேஸ்ட்டுன்னு பார்த்திங்கன்னா செம சூப்பராக இருக்கும். அதே மாதிரி டைஜஷனுக்கும் ரொம்பவே நல்லது. கடலை மாவு பார்த்திங்கன்னா சீக்கிரம் நமக்கு செரிமானம் ஆகாது. பட் இந்த துவரம் பருப்பில் அந்த அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இதே மாதிரி எல்லா பஜ்ஜியும் சுட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் பெரிய கடாயில் நிறைய எண்ணெய் ஊற்றி தான் இந்த பஜ்ஜி பண்ணுறேன். அப்படி இருந்தும் கத்திரிக்காய் பெருசுனால அட்டை டயத்தில் ரெண்டு தான் போட்டு பண்ணுறேன். நீங்களும் பஜ்ஜி அல்லது வடை பண்ணும்போது அட்டை டயத்தில், அதாவது ஒரு பேட்சில் நாலு அஞ்சுன்னு மட்டும் போட்டு பண்ணுங்கள், நிறைய போட்டு பண்ணாதீங்க. அப்போ தான் நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பொங்கி அழகாக வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கத்திரிக்காயெலாம் சுட்டு முடிச்சாச்சு. நான் அடுத்தது கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயத்தை போட்டு வெங்காய பஜ்ஜி பண்ணிக்கலாம். வெங்காயம் சைஸில் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால நான் அட்டை டயத்தில் ஒரு மூணு எண்ணம் போட்டு பண்ணுறேன். நீங்களும் இதே மாதிரி வெங்காயத்துக்கு பதிலாக வாழைக்காய், மிளகா, உருளைக்கிழங்கு எது வேணாலும் போட்டு ட்ரை பண்ணலாம். எல்லாமே செம சூப்பராக இருக்கும். ஆனால் பேட்டர் மட்டும் இதே மாதிரி கொஞ்சம் கட்டியாக ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. பேட்டர் தண்ணியாக இருந்ததுன்னா காயில் சரியாக ஒட்டாது. நம்ம எண்ணெயில் போடும்போது அவ்வளோ உருந்து போகும். ஸோ நம்ம பண்ணதெல்லாம் வேஸ்ட் ஆயிரும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி ரெண்டு பஜ்ஜியும் சுட சுட டீ அல்லது காஃபி கூட ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். இந்த பஜ்ஜிக்கு கட்டி தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். பட் நான் இன்றைக்கி க்ரீன் சட்னி கூட தான் ட்ரை பண்ணுறேன். க்ரீன் சட்னியில் கொஞ்சமாக தயிர் சேர்த்து பண்ணியிருக்கிறேன். ஸோ இதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணது இல்லைன்னா. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய இந்த துவரம்பருப்பு பஜ்ஜியை நீங்களும் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருந்தான் உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதே மாதிரி வேறையும் நிறைய யூனிக்கான ரெசிபிஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எஸ்ஆர்வி கலக்கல்ஸை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.